அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். நான் ALP astrologer Kavitha Omkumar. நீண்ட நாளுக்கு அப்புறம் இன்னைக்கு ஒரு பதிவு பார்க்க இருக்கிறோம், ஒரு ஆய்வு பார்க்க இருக்கிறோம். ஸோ இன்னைக்கான ஆய்வு வந்து என்னன்னா, வெளிநாட்டில் வேலை அமையுமா? இதுதான் வந்து ஜாதகருடைய கேள்வி. இவர் ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கார் வெளிநாட்டு வேலைக்கு, இது அமையுமா அப்படிங்கிறது தான் ஜாதகருடைய கேள்வி. சரி, இது ஒரு ஆண் ஜாதகம். ஸோ இப்போ அந்த ஜாதகருடைய ஏஎல்பி எங்கே போகுதுன்னா, இவருடைய ஏஎல்பி வந்து துலாமில் போயிட்டு இருக்கு. இதற்கான அதிபதி சுக்கிரன் எங்க இருக்கிறாருன்னா, இந்த துலாமுக்கு 11ல இருக்கிறாங்க, நல்ல நிலைமையில இருக்காங்க. இப்போ இவருக்கு போற நட்சத்திர புள்ளி விஷாகம் 3ஆம் பாதம். இதற்கான அதிபதி குரு பகவான், அவர் இங்கே இருக்கிறாரு. குரு பகவான் ஏஎல்பியிலே இருக்கிறாரு, கூட ராகு பகவான் இருக்கிறாரு. ஸோ இங்கே இருக்கிறாரு, சரிங்களா? இப்போ அமைப்பு எப்படி இருக்குன்னா, இப்போ குரு பகவான் இப்போ ரெண்டுமே நல்லா இருக்கு. இப்போ இவருடைய லக்னத்திற்கான அதிபதியும் நல்ல நிலைமையில இருக்காங்க, இவருடைய நட்சத்திர புள்ளி இப்போ நல்ல நிலைமையில இருக்கு. ஜாதகர் அவரை பத்தின சிந்தனைகள் அதிகமா இருக்கும், என்ன பண்ணலாம், எப்படி முன்னேற்றம் அடையலாம், இந்த மாதிரியான எண்ண ஓட்டம் தான் இவருக்கு அதிகமா இருக்கும் இப்போ. சரி, இப்போ இவரோட கேள்வி 10ஆம் பாவம் சம்பந்தப்பட்டது, வேலை வெளிநாட்டில் அமையுமா அப்படிங்கிறதான். இப்போ அந்த 10 அப்படிங்கிறப்போ இதுதான் 10ஆம் பாவம், அவருடைய கடக லக்னம். இதற்கான அதிபதி சந்திர பகவான் எங்க இருக்கிறாருன்னா, இந்த 10க்கு 8ல போய் இருக்கிறாங்க. ஆனா ஏஎல்பிக்கு, இந்த ஏஎல்பிக்கு அவரு 5ல இருக்கிறாங்க. 1 2 3 4 5ல இருக்கிறாங்க. ஸோ அப்போ அந்த 10ஆம் பாவத்து அதிபதி 5ல இருக்கிற அமைப்பா இருக்காங்க. அப்போ பூர்வீகம் சார்ந்த இடத்துல ஜாதகர் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு அப்படின்னு இப்போ இருக்கு ப்ரெசண்டா. சரி, இப்போ வந்து இதுதான் இவருடைய இன்றைய நிலைப்பாடு. இப்போ விஷாகம் 3 போகுது. இந்த வருட முடிவில் இவருக்கு விஷாகம் 3 முடிஞ்சு அடுத்து விஷாகம் 4. அப்போ அப்படியே இந்த லக்னம் இங்கே மாறி இருந்தவருக்கு அப்போ எப்படி இருக்கும் சூழ்நிலைன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ இதை மறந்துடுங்க, நீங்கள் இங்கே பார்க்கலாம். இப்போ இந்த ஏஎல்பி போகிறப்ப நம்ம 10ஆம் பாவத்தை மட்டும் இப்போ பார்ப்போம். இந்த 10ஆம் பாவத்திற்கான அதிபதி எங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இந்த ஏஎல்பிக்கு 10ன்னு சொல்லி வரப்போ அவர் வந்து சிம்ம லக்னம் ஆகுறாங்க. அந்த சிம்மத்துக்கான அதிபதி சூரிய பகவான் 10க்கு 12ல இருக்கிறாங்க, சரிங்களா? அப்ப வேலை வெளிநாட்டு அமைப்புல இருக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. இதை விட இன்னும் முக்கியமான விஷயம், இங்க போற நட்சத்திர புள்ளி விஷாகம் 4, அதற்கான அதிபதி குரு பகவான் எங்க இருக்கிறாங்க? அந்த ஏஎல்பிக்கு 12ல இருக்கிறாங்க. அப்ப ஜாதகரே எங்க இருப்பாரு? வெளிநாடு போறதற்கான அமைப்புல இருப்பாரு. அதோடைய முயற்சியில அதான் ஒண்ணு வெளிநாட்டிலே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்போ உண்டு. இங்க 10ஆம் பாவமும் பார்த்தோம்னா 10க்கான அதிபதியும் 12ல உட்கார்ந்துருக்கிறாங்க. ஸோ இந்த அமைப்பெல்லாம் பார்க்குறப்போ இவருக்கு இப்போ வெளிநாடு போறதை விட இந்த விஷாகம் 3 முடிஞ்சு விஷாகம் 4 ஆரம்பிக்கிறப்போ வெளிநாடு போறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லி அவருக்கு சொல்லப்பட்டது.
இதுதான் வந்து ஏஎல்பி முறையில் இன்றைய ஜாதக ஆய்வு. உங்களுக்கு இது போல் உங்கள் ஜாதகங்கள் ஆராய்ச்சி பண்ணணும்னா, ஆய்வு பண்ணணும்னா அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு இந்த ஸ்க்ரீனில் வரக்கூடிய இந்த நம்பரில் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல முறையில் ஜாதகங்கள் பார்த்து தரப்படும். வாழ்க வளமுடன். மிக்க நன்றி.